அனைவருக்கும் வணக்கம். இது குதிரையாறு. குதிரையாறுங்கிறது சங்க இலக்கியத்தில் வரக்கூடிய அசுவநதி. நம்ம புறநானூறு பாடல் 158லேருந்து 59, 60, 61, 62, 63 குமணன் சார்ந்த பாடல்களில் வரக்கூடிய குதிரையாறு, அதில் வரக்கூடிய பெருஞ்சித்திரனார், பெருந்தலை சாத்தனார், அந்த சொன்னக்கூடிய செய்திகள் தான் இப்போ நாம் பேச போகிறோம். அதில் வந்து சங்க இலக்கியத்தில் நம்ம இந்த பகுதியில், அதாவது நாட்டு பசுவில் வந்து நுர தள்ளி, அதிகமான நுர தள்ளிய நாட்டு பசுவில் பசும் பாலில் நல்ல சுண்டை வச்சு காய வச்சு அதில் வந்து மான் இறைச்சி போட்டு சாப்பிட்டதா ஒரு பாட்டு 164 சொல்லுது. அது எந்த பகுதின்னா இங்கே இந்த குமணன் வாழ்ந்த பகுதி. பெருந்தலை சாத்தனாரும் பெருஞ்சித்திரனாரும் பேசும்போது சொல்கிறாங்க, அவ்வளோ வளமான பகுதி. என்னென்ன இருக்குன்னு கேட்டால் மூங்கில் இருக்குது, சந்தன மரம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒட்டி, இந்த நீர்நிலை ஒட்டி பார்த்தீங்கன்னா முழுக்க மூங்கில் மரங்கள் இருக்குது. அந்த மூங்கில் வந்து தனியாக இருக்காது, அப்படி கொத்து கொத்தாக தான் இருக்குமா. நாம் இந்த ரெட்டையம்பாடியில் பார்க்கும்போது கொத்து கொத்தாக தெரியுது. இந்த குதிரையாறு நீர் வழி பார்க்கும்போது முழுமையாக ரெண்டு பக்கமே இருந்திருக்கு. இது பெரிய நீர் வழியாக இருந்திருக்கு. இப்போ நமக்கு பாலங்கள் ரெண்டு பாலம் சொல்கிறாங்க. இந்த பாலம் வந்து இந்த அளவு நீர்நிலை இருக்குது. ஆனால் இது ஒட்டி பக்கத்தில் இருக்குது. அந்த பாலத்தில் நீர் வழியே இல்லை. ஆனால் குதிரையாறு அந்த அளவுக்கு பெருசாக, மிகப்பெரிய, கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டருக்கு இங்கேருந்து நம்ம தென்னந்தோப்பு தெரிகிற வரைக்கும் ஒரு அகலத்தில் இந்த நீர் போயிருக்கு. ஆனால் இது சுற்றி பார்த்தா தெரியுது, தென்னை மரம் எல்லாமே இந்த ஒரு 150 200 காலகட்டத்தை இது வச்சுருக்காங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி மிகப்பெரிய நீர்வழியாக இருந்திருக்கு மட்டும் நமக்கு சான்று தெரியுது. ஆனால் இதுதான் நமக்கு வந்து குமணனுக்கான சான்றாக நாம் இதை பதிவு பண்ணுவோம். இந்த முதிரமலை மேற்கு மலை திருச்செங்குத்து அந்த பகுதி தெரியக்கூடிய முதிரமலை, மேற்கு தொடர்ச்சி மலை தெரியுதுல்ல, அந்த மலை தான் முதிரமலை. அங்கே தான் உருவாகக்கூடிய நதி தான் குதிரையாறு. அங்கிருந்து இந்த பகுதி இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வழி எல்லாமே கட்டநாசியப்பன் கோவில் சொல்கிறாங்க. முன்னாடி தெரியக்கூடிய பகுதியில் மலைப்பகுதியில் ஒரு இடம் தான் இருக்குது, ஒத்தை கட்டநாசியப்பன் கோவில். அதுக்கு பின்னாடி தான் கூக்கால், அதுக்கு மேலே தான் மன்னவனூர், பழம்புத்தூர், இதெல்லாமே ஒரே சேர இருக்கிறதுனால இந்த பாட்டில் வரக்கூடிய பகுதிகள் எல்லாமே இதை தான் நாம் பதிவு பண்ணுறோம். பாட்டு 260ல் அந்த முக்கண்ணப்பர் கோயில், அந்த 158லேருந்து 64 வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதிகள் தான் நமக்கு இது சான்றாக இதை நம்ம சொல்கிறோம். அதுதான் நம்ம இந்த உடுமலை வரலாறுக்காக இன்றைக்கி நாம் இதை பதிவு பண்ணுறோம். நன்றி.